ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik deepam சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம காளியம்மாவுக்கு வந்து யாரோ ரகசியமாக ஃபோன் கொடுத்துருப்பாங்க. நேராக லாக்கப்பில் வச்சு யாருக்குமே தெரியாமல் ஒரு ரவுடிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாரு, அந்த சாமுண்டீஸ்வரி இருக்கால, அந்த சாமுண்டீஸ்வரிக்கு இனி உதவி பண்ணுறதுக்கு அந்த டிரைவர் பையன் கூட வரமாட்டான். ஏற்கனவே உன்னையும் அவன் வெளுத்து எடுத்திருப்பான். அதனால அவனை பழி வாங்குறதுக்கு நமக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீ என்ன பண்றேன்னா இப்போவே போய் அந்த சாமுண்டீஸ்வரி கதையை முடிச்சிடு அப்படின்னதும் உடனே அந்த ரவுடியும் சரின்னு சொல்லிட்டு நேராக நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்திருப்பாங்க. அப்படின்னு பார்த்து இந்த ரவுடி கொஞ்சம் அடியாட்களையும் கூட்டிட்டு போய் சாமுண்டீஸ்வரி கதவை தட்டுனதும் ரொம்ப வேகமாக தட்டுற மாதிரி எல்லாரும் உணர்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கதவை திறக்கலான்னு போகும்போது, ஏமா சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் பொறுமையா இருமா, எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடக்கிற மாதிரியே இருக்கு, யாரோ வேணும்னு பண்ணிட்டு இருக்காங்க, போகாதம்மா, ஏதும் பிரச்சனை ஆயிடும் அப்படின்னதும், எங்க யாருங்க இந்த டைம்ல வரப்போறா, யாருன்னு தான் பாத்துடலாம், அதான் என்கிட்ட இந்த பொருள் இருக்கு இல்லையா அப்படின்னு போதும், இல்லம்மா சாமுண்டீஸ்வரி இங்க பாரு, இப்போ நமக்கு ஆதரவாகவும் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா காப்பாத்துறதுக்கு மாப்பிள்ளை இருந்தாரு, இப்போ அவர் இல்லைன்னு தெரிஞ்சும் யாரோ தான் வேணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த சிவனாண்டி முத்துவேல் காளியம்மா 3 பேரும் ஜெயில வேற இருக்காங்க, கண்டிப்பா அவங்களா கூட இருக்கலாம், அவங்க வேணும்னே இப்படித்தான் பண்ணுவாங்க, கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு போதும், ஆமா ஆமா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த இடத்துல பயந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரவுடி ரொம்ப வேகமா தட்டிட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மயில் என்ன பண்றாங்கன்னா, இது சரிப்பட்டு வராது, இப்போவே சகலைக்கு ஃபோன் போட்டு சொல்லிடலாம் அப்படின்னுட்டு நம்ம Karthik வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மயில், என்ன ஆச்சுங்க? எப்பா யாரோ தெரியலப்பா, கொஞ்சம் பேர் வந்து கதவை ரொம்ப வேகமா தட்டிட்டு இருக்காங்க, எங்களுக்கு என்னமோ பயமா இருக்குப்பா, நீ கொஞ்சம் உடனே கிளம்பி வரையா அப்படின்னதும், சரிங்க நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Karthik என்ன பண்றாங்கன்னா நேராக கிளம்பி நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. இந்த ரவுடிங்க ஒரு பக்கம் ரொம்ப வேகமாக அந்த இடத்துல தட்டிட்டு இருக்காங்க. சரியா ஒரு கட்டத்தில் சாமுண்டீஸ்வரி கதவை உடைச்சி நேராக கூர்மையான பொருட்களோட உள்ள போயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாருமே வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் யாரா நீங்க, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்புங்க, என்னாச்சும் என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்களா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போட்டதும், டேய் இந்த பொம்பளை கூட என்ன பேச்சு வண்டி கிடக்கு, இந்த சாமுண்டீஸ்வரி கதையை இங்கேயே முடிச்சிருங்கடா அப்படின்னதும் உடனே இதை பார்த்த ராஜராஜன் மயில் வந்து அடிக்க போறாங்க. அவங்க எல்லாரையுமே அந்த ரவுடிங்க வந்து அந்த இடத்துலயே அழிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கடா, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, இது மட்டும் எங்கள் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சுட்டு உங்களை உயிருடைய விட மாட்டாரு, விடுங்கடா அப்படின்னு சொல்லி மயில் வந்து அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. உடனே பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு சரியாக அந்த கூர்மையான பொருளால் அவங்க கதையை முடிக்கலான்னு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து மாசா நம்ம Karthik வந்து உடனே பிடிச்சி ரவுடிங்கெல்லாம் அடி அடின்னு அடித்து அந்த இடத்துலயே துவம்சம் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த Karthik, ரோகிணி எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஒரு வழியாக ரவுடிங்க எல்லாரையும் அடித்து Karthik வந்து ஓட விட்டுடுறாங்க. அத்தை உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு போதும் உடனே நம்ம சந்திரா வந்து சூப்பர்டா சூப்பர், என்னமா நாடகம் பாத்தியாக்கா, அவனாவே ஆட்களை செட் பண்ணி அனுப்பி அவனாவே உன்னை காப்பாத்துற மாதிரி நடிச்சு நீ அவனை மன்னிக்கணும்னு எவ்வளோ எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான்னு இதுல இருந்தே புரியலையாக்கா. இவன் எவ்வளோ பெரிய தில்லாலேங்கடியன்னே. இங்க பாரு, உன் நடிப்பை இந்த ஊரு வேணும்னா நம்பலாம், ஆனா என் அக்கா கறி நம்ப மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னது போதும் நிறுத்துறீங்களா? இங்க பாருங்க, இப்படி கேவலம் கெட்ட வேலையெல்லாம் பாக்குற அளவுக்கு நானும் அவ்வளோ கேவலமான ஆள் கிடையாது, அந்த புத்தி உங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு Karthik சொன்னதும் பாத்தியாக்கா பண்றதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வீட்டுல வந்து எப்படி பேசிட்டு இருக்கான் பாத்தியா அப்படின்னு சந்திரா சாமுண்டீஸ்வரியை ஏற்றி விட்டதோ, ஏய் என் தங்கச்சி சொல்றதுல என்ன தப்படா இருக்கு, அது எப்படி கரெக்டா ரவுடிங்க வருவாங்களா, நீயும் வந்து என்ன காப்பாத்துவியா அப்படின்னா இது எல்லாம் உன்னோட திட்டம் தானே அப்படின்னதும், ஐயோ போதும் நிறுத்துறீங்களா, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் தான் அதை சகலைக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லி வரவழைச்சேன், மற்றபடி சகல ஒன்றும் தானா வர இல்லை, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு போது பாத்தியா சாமுண்டீஸ்வரி, நீ இப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதால தான் யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்கன்னு உனக்கு தெரியுது இல்லை. சொல்லப்போனா உன் தங்கச்சி உன் கூட இருக்கும் வரைக்கும் உனக்கு நல்லவங்களே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க அப்படின்னு போதும், அப்படின்னா நான் கெட்டவன்னு சொல்ல வாரீங்களா மாமா அப்படின்னு சந்திரா கேட்டதும், அதை நாங்க சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது சித்தி, இந்த வீட்டுல பல பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் நீங்க ஒருத்தி தான் அப்படின்னு ரேவதி சொன்னதும், பாத்தியாக்கா எப்படியெல்லாம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா, நான் தான் உனக்கு துரோகம் பண்ணாம எப்பவுமே உன் கூட இருந்தேன், ஆனா இவங்க எல்லாருமே இந்த டிரைவர் பையன் யாருங்கிற உண்மை தெரிஞ்சும் உன்னை ஏமாத்தி நாடகம் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க எல்லாரும் நல்லவங்க, நான் கெட்டவளா போயிட்டேன் அப்படின்னு போது சித்தி சும்மா நடிக்காதீங்க, உங்களை பத்திய உண்மைகள் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல, கூடிய சீக்கிரமே யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு அம்மா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு போதும் போதும் எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, இங்க பாரு, நீ என்ன காப்பாத்துனதுக்காகலாம் உன்னை மன்னிப்பேன்னு நீ நினைச்சு கூட பார்க்க தேவையில்லை, ஒருவேளை எனக்கு உயிர் போற நிலைமை வந்தாலும் நான் என் உயிரை தான் விடுவனே தவிர நீ என்ன காப்பாத்தி நான் உயிர் வாழ மாட்டேன். இங்க பாரு, இனி எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொன்னதும் Karthik ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதியும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. நல்ல வேலை மாப்பிள்ளை, நீங்கள் Karthik கு ஃபோன் போட்டு சொன்னதால உடனே வந்தார், இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும் சாமுண்டீஸ்வரியோட நிலைமை அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும் உடனே மயிலும் வந்து ஆமா மாமா, ஆனால் இந்த சந்திரா அத்தை தான் இப்படி அத்தையை வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, இல்லைன்னா அத்தை எப்பவும் மனசு மாறி இருப்பாங்க அப்படின்னுட்டு மயிலும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரவுடிங்க எல்லாரும் காளியம்மாக்கிட்ட விஷயத்த சொன்னதோ ச்சே எல்லாமே சொதப்பிடுச்சு, கடைசியில அந்த Karthik போய் வந்து காப்பாத்திட்டானா அப்படின்னா அவனுக்கு அத்தை மேல இருக்கிற பாசம் இன்னும் விட்டு போகல, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா வருவான்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நாம சாமுண்டீஸ்வரியை வீழ்த்துறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நானும் எப்படியோ அந்த Karthik அந்த சாமுண்டீஸ்வரியை பிரிஞ்சு போனா அவன் கதையை ஈஸியா முடிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனா அவன் இருக்கும் வரைக்கும் அவளை ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு காளியம்மா டீம் வந்து செமையா அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சந்திரா வந்து உடனே லாயரை கூட்டிட்டு வந்து ஜாமீன் எடுத்துடுறாங்க. மருமவளே, இதுல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், அவன் சாமுண்டீஸ்வரியை விட்டு போனாலும் சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கண்டிப்பா வந்து நிப்பான்னு இதுலயே புரிஞ்சிருச்சு அப்படின்னதும் ஆமா அத்தை, அவன் விட்டு தொலைஞ்சா அக்காவை எதுவும் பண்ணலான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அவன் இந்த குடும்பத்தை விட்டு தொலைய மாட்டான் போல இருக்கே அப்படின்னதும் இல்ல அவனை நிரந்தரமா பிரிக்கணும், அதுக்கு ஏதாச்சும் பண்றியா அப்படின்னதும் ஆமா அத்தை, நாங்க முடிவு பண்ணிட்டோம், என் அக்கா கறியை ஏற்றி விட்டுருக்க, எப்படியாச்சும் அந்த ரேவதி கழுத்துல கிடக்கிற தாலியை பிடுங்கி அவளை அந்த டிரைவர் பயல்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சுட்டா போதும், எல்லாம் ஈஸியா முடிச்சிடும் அப்படின்னதும் முதல்ல அந்த வேலையை பாரு அப்படின்னு காளியம்மா நம்ம சந்திராவை ஏற்றி விட்டுடுறாங்க. எங்க பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததும் பாத்தியாக்கா எவ்வளவு உரிமை எடுத்து அவன் நடு வீட்டுக்குள்ள வந்து ரவுடிங்களா அடிச்சு உன்னை காப்பாத்திருக்கான், இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நான் சொன்னதை பண்ணுக்கா, முதல்ல அந்த டிரைவர் பயல் ரேவதி கழுத்துல கட்டி இருக்கிற தாலியை அத்து எரிஞ்சிட்டு அவனுக்கும் அவளுக்குமான பந்தத்தை முடிச்சு விடு, இதுதான் ஒரே வழி அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. என்ன சந்திரா சொல்ற, இதனால பாதிக்கப்பட போறது ரேவதி தானே, என்னக்கா பெரிய ரேவதி, இங்க பாருங்க இப்ப வரைக்கும் கார்த்தியும் ரேவதியும் சேர்ந்து வாழவே இல்லைக்கா, அதனால நம்ம ரேவதியும் மனசை கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி வேற ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கலாம், அதனால நீ எப்படியாச்சும் ரெண்டு பேரையும் பிரிச்சிடு அப்படின்னதும் சரி நம்ம லோயரை பார்த்து நான் பேசுறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி முடிவெடுப்பாங்க. அப்பதான் ரேவதி நம்ம சந்திராவை வெளுத்தெடுக்க போறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.